maranam பற்றிய பயமும், மரணத்திற்கு பிறகு நாம் என்ன ஆவோம், அடுத்த பிறவியில் நாம் என்னவாக பிறப்போம், போன பிறவியில் என்னவாக பிறந்தோம் என்பது பற்றி தெரிந்து கொள்ளும் ஆர்வம் அனைவருக்கும் உண்டு. ஆனால் மறுபிறவி பற்றி பலரும் பலவிதமான கருத்துக்களை சொல்வதால் எதை நம்புவது, எது உண்மை என்ற பல குழப்பமும் உள்ளது. ஆனால் மறுபிறவி பற்றி தெரிந்து கொள்ளும் சுவாரஸ்யம் அனைவருக்குள்ளும் உண்டு. நான் என நாம் சொல்லி அடையாளப்படுத்திக் கொள்வது இந்த உடலைத்தான். ஆனால் இதற்குள் இருக்கும் உயிர் நம்முடைய மரணத்திற்கு பிறகு எங்கு செல்கிறது? இறந்த பிறகு நாம் சொர்க்கத்திற்கு செல்வோமா அல்லது நரகத்திற்கு செல்வோமா என்பதை எப்படி தெரிந்து கொள்வது? உடலை விட்டு உயிர் பிரிந்த பிறகு சிறிது நேரம் வரை உடல் உறுப்புகள் சில இயங்குகின்றன. நம்மை சுற்றி நடப்பவற்றை நம்மால் உணர முடியுமே தவிர அவற்றிற்கு எதிர்வினை ஆற்ற முடியாது என அறிவியல் உலகம் கூறுகிறது. ஆனால் ஆன்மீக உலகமோ இந்த உடல் மட்டுமே அழியக்கூடியது, ஆன்மாவிற்கு அழிவு கிடையாது. மனிதர்கள் ஒரு வீட்டில் இருந்து மற்றொரு வீட்டிற்கு மாறுவதைப் போல் இந்த உடலில் இருந்து பிரியும் ஆன்மா மற்றொரு உடல் வழியாக மீண்டும் தனது வாழ்க்கையை தொடர்கிறது என்கிறது ஆன்மீகம். அதே சமயம் இரண்டு வகையான ஆத்மாக்கள் உள்ளன. ஒன்று ஜீவாத்மா, மற்றொன்று பரமாத்மா. ஜீவாத்மாக்கள் தாங்கள் செய்யும் பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப வினைப்பயனை கழிப்பதற்காக மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கின்றன. பாவங்கள் குறைந்து புனிதமடையும் போது அந்த ஆத்மாவானது இறுதியாக பரமாத்மா இறைவனின் திருவடிகளை அடைந்து விடுகிறது. பரமாத்மாவுடன் கலந்த ஜீவாத்மா மீண்டும் பிறவி எடுப்பதில்லை என்ற ஒரு கூற்றும் நிலவுகிறது. சொர்க்கம் நரகம் உண்மையா? உடலை விட்டு உயிர் தனியாக பிரிந்த பிறகு அது வாழும் காலத்தில் புண்ணியம் அதிகமாக செய்திருந்தால் சொர்க்கத்திற்கு சென்று சுகமாகவும், பாவங்கள் அதிகமாக செய்திருந்தால் எமலோகம் அல்லாத நரகத்திற்கு சென்று மிக கடுமையான துன்பங்களை அனுபவிக்கும் என்று மற்றொரு கருத்தும் உள்ளது. மற்றொரு புறம் தற்கொலை, கொலை, விபத்து போன்ற துர்மரணங்களால் பிரியும் உயிர்கள் அதன் ஆயுட்காலம் முடியும் வரை அல்லது அதன் ஆசைகள் நிறைவேறும் வரை பூமியில் பேயாக ஆவியாக அலையும் என்ற நம்பிக்கையும் உள்ளது. ஆனால் இவற்றில் எது உண்மை, உண்மையில் மனிதன் இறந்த பிறகு என்ன நடக்கிறது என்ற கேள்விக்கான மிக துல்லியமான பதில் யாருக்கும் தெரியாது. அதே சமயம் விடை தெரியாத பரம ரகசியமாக இருக்கும் அந்த சுவாரஸ்யத்தை தூண்டும் கேள்விக்கு பதில் யோக சாஸ்திரத்தில் விளக்கப்பட்டுள்ளது. நம்முடைய இந்த உடல் என்பது பூமியிடம் இருந்து கடனாக பெறப்பட்டது. பெற்ற கடனை திரும்ப கொடுப்பது போல் இந்த உடலை மீண்டும் பூமியிடமே கொடுத்துவிட்டு செல்கிறோம்.
இந்த பூத உடல் மனத்துடன் ஒன்றிணைந்து செயல்படுவதால் பகுத்தறியும் அறிவு உண்டாகிறது. இந்த பூத உடலை தவிர நமக்கு சூட்சம உடல் என்று ஒன்று உள்ளது. அதுதான் நாம். இதையே நாம் உயிர் என்கிறோம். இந்த சூட்சம உடலை பாதுகாக்கும் கலசத்தை போன்ற அமைப்பாக இந்த பூத உடலை நாம் பலவிதமான உணவுகளை உண்டு பாதுகாத்து வருகிறோம். பூத உடலில் இருந்து சூட்சம உடல் பிரிந்த பிறகு அதற்கு பகுத்தறியும் தன்மை இல்லாமல் போகிறது. இதனால் மீண்டும் மற்றொரு பூத உடலில் கலந்து மற்றொரு உருவம் பெறுவதாக ஆன்மீகம் கூறுகிறது.